Chennai மண்ணாலே ஐபிஎல் தான்டா ஃபேமஸ்ஸு, பட் டெஸ்ட்டும் ஃபேமஸ்னு நாளைக்கு பங்களாதேசத்தோட இந்தியா முதல் டெஸ்ட் ஃபைட் பண்ணுறாங்க. நீண்ட பிரேக் பிறகு ஒன் மந்த் ஆயிடுச்சுங்க இந்தியா cricket ப்ளே பண்ணி. பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஒரு ட்ராக்ல ஓகேவா. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா லைவ் மேட்ச் வந்துட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம Chennai மண்ணில் நடைபெற உள்ளதுங்க. பங்களாதேஷ் வந்துட்டு ஒரு கொசுறு டீம்னு நினச்சிட வேணாம். அவங்க கொத்தா பங் பாகிஸ்தானை வந்துட்டு பங்கம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. மிகப்பெரிய லெவலில் கதற விட்டுருக்காங்கன்னு வைங்களேன். டெஸ்ட் சீரிஸை முதன்முறையாக பீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. Chennai ஆடுகளம் வந்துட்டு ஸ்பின்னுக்கு என்னங்க சொல்கிறது அத்துப்படி. அதனால பங்களாதேஷ் டீம்லையும் ஸ்பின் வந்துட்டு வேற லெவலில் இருக்கிறதுனால கஜமுஜான்னு இந்த மேட்ச் இருக்க போகிறது என்று சொல்லாங்க. ஏன்னா இந்திய டீம்லையும் என்ன சொல்கிறது பேட்ஸ்மேன்கள்லாம் ஜீவன் செத்து போய் கிடக்காங்க. முன்ன இருந்த பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னரை தாறுமாறாக அடிச்சு நொறுக்குவாங்க. இப்போ இருக்கிற பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னுனாலே என்னன்னு தெரிய மாட்டேதுங்க, ஜீவன் செத்த மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த நிலையில் இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் தான் முதல் டெஸ்ட் வந்துட்டு நடைபெற உள்ளது. இந்த டெஸ்ட் வந்துட்டு வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியனில் வந்துட்டு பாயிண்ட் கனெக்ட் ஆகுங்க ஓகேவா. இந்த நிலையில் நம்ம இந்த சீரீஸை வின் பண்ணால் தான் world cup test final twenty சிக்ஸில் நடைபெற உள்ளது. நம்ம வந்துட்டு ஃபைனல் அட்டன் பண்ண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி இந்திய பிளேயிங் லெவன் நாளைக்கு மேட்ச்சில் எப்படி இருக்க போகுது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா Chennai யை பொறுத்தவரை முதல் பேட் பண்ணுற அன்றைக்கே அட்வான்டேஜ் அதிகம். அதனால் இந்தியாவுக்கு டாஸ் விழுந்து முதல் பேட் பண்ணாங்கன்னா செம்ம சாதகமாக அமையும் என்று பிச் ரிப்போர்ட் சொல்லப்படுகிறது என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் rohit sharma நிருபர்கள் முன்னாடி வந்தார். கொஸ்டின் பண்ணாங்க, எங்கள் சுபன்கள் வந்துட்டு கலட்டு பையன் மாதிரி பல்லில் கலட்டு பையன் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா இல்லை வேறு ஏதாவது யங்ஸ்டர் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்க அங்கே தான் rohit sharma கொஞ்சம் பிசுரை தட்டியிருக்காருங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா கில் பக்கமே போயிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் டெஸ்ட்டில் இம்பார்ட்டன்ட், அதனால வந்துட்டு கில்லுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்குடா சஃப்ராஸ் கானை வந்துட்டு எடுத்தீங்க? ஏன்னா சஃப்ராஸ் கான் செம்மையாக விளையாண்டுருக்காருங்க டெஸ்ட் சீரீஸ், பட் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், இல்லாட்டினா பண்டையாக தூக்கிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஓகே, இது குறித்து இந்த கொஸ்டின்லாம் கேட்டாங்க நிருபர்கள், பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போதியான்னு. rohit sharma வந்துட்டு தெளிவாக சொல்லியிருக்காருங்க. முதல் கட்டமான பிளேயிங் லெவன் வந்துட்டு rohit sharma, அதாவது இந்திய கேப்டன் rohit sharma அண்டு யாஸ்வி ஜெய்ஸ்வாலுங்க. அடுத்து கில்லுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. And same time Virat Kohli, K L ராகுல், ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், அக்சார் பட்டேல் மூணு ஸ்பின்னரை எதுக்கு கொண்டு போகிறாங்கன்னா உங்களுக்கே தெரியும் Chennai ஆடுகளை வந்துட்டு ஸ்பின்னுக்கு ஸ்பெசிஃபிக்காக எடுபடுங்க. அதனால தான் மூணு ஸ்பின்னரோட விளையாடுறாங்க. அண்டு பும்ரா, இவர் ஒரு ஆள் போதும், தோனியே சொல்லியிருக்காரு, பும்ரா இருந்தாலே எவனாலும் அசைக்க முடியாது ஆட்ட முடியாதுன்னு. பும்ராவே போதும் பங்களாதேஷ் டீமை சாட்சி விட்டுருவார்னு வைங்களேன். ஏன்னா பயிற்சி ஆட்டத்தில் ரெண்டே ஓவரில் சோழியை பிதுக்கியிருக்காருங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், யாருமே சப்போர்ட் பண்ணல, பார்க்கலன்னா பாருங்க, ஆல்ரெடி போட்டிருக்கோம். பயிற்சி ஆட்டத்தில் செம்ம சம்பவம் பண்ணியிருக்காரு cricket ஹிஸ்டரியில். அண்டு முகமது சிராஜ், ஓவரால் பார்த்தீங்கன்னா சிராஜ் அப்படி இல்லைன்னா சமி விளையாட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. இந்த லெவன் பிளேயர் வந்துட்டு விளையாடுவாங்க. நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
பட்டு ஆனால் நிருபர்கள் சரியான பாயிண்ட் வச்சாங்க. ரிஷப் பண்ட் வந்துட்டு தடவிக்கிட்டு இருக்கான், கில்லு வந்துட்டு பல்லு இல்லாமல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு இவங்க ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தவனை தூக்கிட்டு சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமேன்னு. பட்டு வெயிட் பண்ணி பாருங்கள், நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு rohit sharma சொல்லியிருக்காரு. இந்த பிளேயிங் லெவன் கரெக்ட் தானா, இல்லை கில்லு பையில மண்டையில் அடித்து அனுப்பி விட்டுட்டு சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா, இல்லை பண்டை தூக்கிட்டு சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பட்டு இவர் இருக்கார் இல்லையா Shakib Al Hasan, அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, பும்ரா ஒரு ஆள் போதும் எங்களை ஈஸியாக வந்துட்டு நாக் அவுட் பண்ணிடுவாங்க, அவர் இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு இந்தியாவை ஜெயிக்க முடியும் டெஸ்ட்டில், அந்த ஒரு ஆள் தான் ஒட்டுமொத்த பங்களாதேஷை வந்துட்டு முழுங்கி போடுவார் என்றும்.